மக்களவைத் தேர்தல் 2024 கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த தேர்தல் 7 கட்டங்களாக நடந்த அந்த தேர்தலின் முடிவுகள் இன்றைக்கி வெளியாகிடுச்சு. கிட்டத்தட்ட இறுதியான முடிவு என்னன்றது கூட தெரிஞ்சிருச்சு. மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி NDA அவங்க ஆட்சி அமைக்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அதே போல் congress கட்சி பெரும் வலிமையோடு வந்து எதிர்கட்சியாக உட்கார போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ சூழ்நிலை இருக்குது. ஆனால் இது வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற இன்றைக்கி நிலைமை. இது நாளைக்கு எப்படி வேணால் மாறலாம். காரணம், தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது NDA பாஜக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 290 இடங்கள் கிடைத்திருக்கின்றன. அதில் தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு 230 ப்ளஸ் தொகுதிகள் வந்து கிடச்சிருக்கு. அதனால் பாஜக தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. கூட்டணி கட்சிகள் துணையோடு ஆட்சி அமைக்கலாம். ஆனால் அந்த கூட்டணி கட்சிகள் பாஜகவோடு இருக்குமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிற போது எழுந்திருக்கிற கேள்வி. ஏன்னா அந்த பக்கம் congress கூட்டணிக்கு 150 இடம் கூட கிடைக்காதுன்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் அந்த கூட்டணி 235 தொகுதிகள் வரை அவங்க ஜெயிச்சிருக்காங்க அல்லது முன்னணியில் இருக்காங்க. அதனால் வந்து அவர்களும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பாஜக கூட்டணியில் இருக்கிற முக்கியமான கட்சிகள் சிலவற்றை தங்களோடு சேர்த்து கொண்டு அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளில் இறங்கியிருக்காங்க. அப்படி யாரெல்லாம் போக போகிறாங்கன்னா, இங்கே பாஜக கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், அதே போல் ஒரிசாவில் பிஜு ஜனதா தளம் அந்த கட்சியை சேர்ந்த சில எம்பிக்கள், இவர்களையெல்லாம் இணைத்து இங்கே congress, அதாவது இந்தியா கூட்டணி தலைமையில் ஒரு ஆட்சியை அமைப்பதற்கான ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் எது வேண்டுமானாலும் நாளை நடக்கலாம், அதை சொல்ல முடியாது. ஏன்னா அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கும். அதுவும் ஒரு நாட்டின் தலைமை பொறுப்பை வழிநடத்துகிற ஒரு தேர்தல் இது. இதில் வந்து குதிரை பேரங்களுங்கிறது ரொம்ப சகஜம். ஏன்னா இதை ஆரம்பித்து வச்சவங்க யாருன்னா பாஜக தான். எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் அங்கே எந்த அளவுக்கு தோல்வியை தழுவினாலும் எதிர்த்தரப்பிலிருந்து சில எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி ஆட்சியை பிடிக்கிற அந்த உத்தியை ரொம்ப அடிக்கடி அதை சகஜமாக வந்து நடைமுறைப்படுத்துனது யாருன்னா இந்த பாஜக கூட்டணி தான். அதனால் இப்போ பாஜகவுக்கே அந்த சோதனை வந்திருக்கு. பாஜக அணியில் உள்ள சிலரை வந்து இவங்க விலைக்கு வாங்கவோ அல்லது தங்கள் பக்கம் இழுக்கவோ அந்த முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே சரத்பவார், அதாவது இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான தேசியவாத congress கட்சியின் தலைவர் சரத்பவார், தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகாரின் நிதிஷ்குமார், அதே போல் பிஜு ஜனதா தளத்தினுடைய நவீன் பட்நாயக் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு அவர்கள் தரப்பில் உள்ள எம்பிக்களின் ஆதரவை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் அவர்கள் பக்கம் போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா பாஜக ஒன்றும் அவ்வளோ நேர்மையான கட்சியோ நீதியான கட்சியோ நல்ல கட்சியோ கிடையாது. இருக்கிற அத்தனை அரசியல் அட்டூழியங்களையும் செய்த கட்சி எதுன்னா இந்த பாஜக தான். இந்த 10 ஆண்டுகளில் அரசியல் அவர்கள் செய்யாத தில்லுமுள்ளுகளே கிடையாது, கேப் மாரித்தனங்கள் கிடையாது, முறைகேடுகள் கிடையாது. அவ்வளவையும் அதாவது முறைகேடுகளின் உச்சத்தை தொட்ட கட்சி எதுன்னா பாஜக தான். அது ஊழலாக இருக்கட்டும், அல்லது அரசியலில் குதிரை பேரம் செய்கிறதா இருக்கட்டும், அல்லது ஆட்சிகளை கவிழ்ப்பது, புதிதாக ஆட்சியை ஏற்படுத்துவது, இத்தனை காரியங்களையும் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் தாராளமாக செய்த கட்சி தான் பாஜக. அதனால் இப்போ அவங்க பக்கம் இருக்கிற எம்பிக்களை இவர்கள் விலைக்கு வாங்கினாலோ தங்கள் பக்கம் இழுத்தாலோ யாருமே வந்து தப்புன்னு சொல்ல போகிறதில்ல. அதை ரொம்ப சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்க்க இந்த தேசம் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க பாஜக கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பை தட்டி பறிப்பதற்கான அத்தனை நியாயங்களும் அத்தனை காரணங்களும் இந்தியா கூட்டணி பக்கமும் இருக்கிறது. அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இன்னும் ஓரிரு நாட்கள் இந்த இந்தியாவினுடைய அரசியல் ஒன்றிய அரசு அமைப்பதில் உள்ள அந்த சிக்கல்களை வந்து நம்ம சுவாரஸ்யமாக பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம். இதில் இந்த பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தால் அதில் திரும்பவும் modi பிரதமராக வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அவர் திரும்ப மூன்றாவது முறையாக அவரை பிரதமராக அமர வைப்பார்களா என்பது சந்தேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் rahulghandhi பிரதமராக வேண்டும் என்பது பலரது ஆசையாக பலரது எண்ணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் கூட்டணியில் உள்ள பல தலைவர்களுக்கும் தாங்களும் பிரதமராக வேண்டும் என்கிற அந்த நப்பாசையும் வந்து இருக்குது. அதனால் இந்த யார் பிரதமர் அப்படிங்கிறது ஒரு பக்கம், எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இந்த பரபரப்பான இந்த கேள்விகள் வந்து தொடர்ந்து இன்னும் சில நாட்கள் நம்ம அரசியல் அரங்கத்தில் நம்ம தொடர்ந்து கவனிக்க போகிறோம். இதில் ஒரு பெரிய ஒரு திருப்தி என்னென்னா, எந்த கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் தான் தோன்றித்தனமாகவோ தன்னிச்சையாகவோ அல்லது தான் நினைத்தபடியே செய்யணும் அப்படிங்கிற சர்வாதிகார மனப்பான்மையோட செயல்பட முடியாது இந்த முறை. அதுதான் இந்த 2024 தேர்தல் முடிவுகள் கொடுத்துருக்கிற ஒரு மகத்துவம். எப்படின்னா, முன்னெல்லாம் வந்து நீங்கள் இந்த பாஜக ஆட்சி ரெண்டாவது முறை அமைந்த பிறகு modiயினுடைய நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ஏதோ அவர் இந்த நாட்டினுடைய மன்னர் போலவும் மற்றவங்கெல்லாம் அடிமை மாதிரியும் அவர் தான் வந்து இந்த நாட்டுக்கு முடிசூட ராஜா சர்வாதிகாரிங்கிற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள், அவங்க எடுத்த அவங்களுடைய அந்த ஆட்சி எல்லாமே வந்து அமைஞ்சது. அதை நீங்கள் கண்ணார பார்த்துருப்பீங்க. அது காரணம் என்னென்னா பெரும்பான்மை பலம் அவங்களுக்கு இருந்தது, கூட்டணி கட்சிகள் தயவே தேவையில்லைன்ற ஒரு நிலைமை. அதனால் வந்து தன்னிச்சையாக தான் நினச்சதையெல்லாம் வந்து அவங்க நடத்துனாங்க. இந்தியாவையே கிட்டத்தட்ட கொள்ளையடித்து திவாலாகிட்டாங்க.
ஆனால் இந்த முறை வந்து அப்படி செய்வதற்கு வாய்ப்பில்லை. அது பாஜக தலைமையில் அமைந்தாலும் சரி, அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் சரி, பெரிய கடிவாளம் வந்து எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் கையில் இருக்கிறது. எதையும் வந்து இவங்க நினச்ச மாதிரி வந்து நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவு தந்திருக்கிற ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இனி இந்த இந்தியாவை பொறுத்தவரை அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு அதனுடைய பொருளாதாரம். அதே போல் அரசியல் தர்மம், அரசியல் நாகரிகம் அதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு வந்து இந்த பாஜகவும் அவர்களுடைய கூட்டணி கட்சியிலும் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. இதிலிருந்து கொஞ்சமாவது மீண்டு வருவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து இந்த 2024 தேர்தல் முடிவு கொடுத்துருக்கு. இது ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால், இந்தியா கூட்டணி தலைமையில் புதிய ஆட்சி அமைந்தால் ஓரளவு மக்கள் நலனை பாதுகாக்கிற அரசாக வந்து அது அமையும். ஒருவேளை இவங்க bjp வந்தால் கூட அவர்கள் நினச்சதெல்லாம் செய்ய முடியாத அளவுக்கு எதிர்க்கட்சிகள் மிகுந்த தைரியத்தோடு மிகுந்த பலத்தோடு வந்து தடுத்து நிப்பாட்ட பார்ப்பாங்க. அதனால் எந்த கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் மக்கள் விரோதமாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவின் மகத்துவம்.